Hi friends, வாங்க இன்றைக்கி மகாராஷ்டிரா ஸ்பெஷல் சாபுதானா வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சாபுதானாங்கிறது ஜவ்வரிசி தான். ஜவ்வரிசி ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதை ஒரு ஏழு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போது காலையில் ஊற வைக்கிறீங்கன்னா வடை ஈவினிங் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நைட்டு ஊற வைக்கிறீங்கன்னா மார்னிங் செய்யலாம். வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த வடை செய்கிறதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்க மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அதில் தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி கேரட் சீவுறதில் சீவிக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு உருளைக்கிழங்கையும் சீவிக்கோங்க. இப்போது ஜவ்வரிசியை ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் வேறு ஒரு பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணிடுங்க. நம்ம வடை செய்கிறதுனால கெட்டியாக இருக்கணும் மாவு. அதில் தண்ணி இருந்ததுன்னா அப்புறம் வடை வராது, சத சதன்னு போயிடும். இப்போது பொடி மாஸ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க ஜவ்வரிசியில் போட்டுருங்க. போட்டுட்டு வடைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கும் ஜவ்வரிசியும் உப்பு தாங்காது, அதனால் கம்மியாக போட்டாலே போதும். கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க இந்த மாதிரி. அப்போ தான் அந்த ஜவ்வரிசியும் உருளைக்கிழங்கும் நல்லா ஈக்குவலாக மிக்ஸ் ஆகும். இப்போது ஒரு பெரிய துண்டு இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்தரலாம். ஒரு மூணு கொத்து மல்லி இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுருங்க. அதுலேயே காரத்துக்கு மூணு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது மூணு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் வடை. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வடையை தட்டி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பெரிய லெமன் சைஸ்க்கு உருண்டை உருட்டிக்கோங்க.
இந்த மாதிரி லைட்டாக கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அது நம்ம உருளைக்கிழங்க பொடி மாஸ் பண்ணி வச்சுருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்கும். ஆனாலும் உருண்டை நல்லா வந்துடும். இந்த மாதிரி தட்டிக்கோங்க. தட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் தட்டி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் ஒரு கால் லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் இருக்கணும் அடுப்பு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வடையை போட்டுடலாம். பாருங்கள், எண்ணெயை விட்டு பிரியாமல் எப்படி சூப்பராக வருதுன்னு. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுருங்க. நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணாமல் அரிசி மாவு மட்டும் போட்டு பண்ணியிருக்கேன். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டு வடை லைட்டாக ப்ரௌன் கலர் வரும்போது எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா வடையையும் சுட்டு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா ஊறினதுக்கப்புறம் செய்யுங்க. கையில் அமுத்தி பாருங்கள், உடஞ்சிதுன்னா ஊறிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அதே மாதிரி சாப்பிடும்போது அவ்வளோ கிறிஸ்பியாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட வீட்டில் தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி, மிளகாய் சட்னி இந்த மாதிரி செஞ்சு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.